சூப்பர் டேங்கிள் சிறப்பான 2 வெற்றி புள்ளிகள். 5-5. JPR 5, Sakthi brothers B Anthiyur 5. இரு அணிகளும் சமநிலை. மேலும் ஒரு வெற்றி புள்ளி உதயம். உதயம் 3. இதனை அடுத்து வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர், அதனை எதிர்த்து AKC Avinashi. அதனையும் அடுத்து AEP sports club Anthiyur, SDAT Theni. அதனை அடுத்து Vivekananda university Kovai, Pavi brothers AMKCD Gopi. Third raid Udhayam. ஆண்கள் பிரிவில் இதனை அடுத்து வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர், AKC Avinashi.
இதனை அடுத்து வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் ஏகேசி அவினாசி. அதனை அடுத்து AET sports club A Anthiyur SDAT Theni. அதனையும் அடுத்து Vivekananda university Kovai Pavi brothers AMKCD Gopi ஆகிய அணியினர் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அருமை, அருமையான வெற்றி புள்ளி. வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் ஏகேசி அவினாசி. சிறப்பான முயற்சி, வெற்றி புள்ளி. உதயம் 7, சிவகாமி 2. இதனை அடுத்து வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் ஏகேசி அவினாசி. அதனை அடுத்து AET sports club A Anthiyur, AET sports club A Anthiyur. அதனை எதிர்த்து எஸ்டிஏடி தேனி. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. பெண்கள் பிரிவில் சூப்பர் டேக்கிள், அருமையான 2 வெற்றி புள்ளிகள் ஜேபிஆர். அருமையான 4 வெற்றி புள்ளிகள். Third raid Sivakami.
ஆண்கள் பிரிவில் இதனை அடுத்து வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் ஏகேசி அவினாசி. அதனையும் அடுத்து AET sports club A Anthiyur SDAT Theni. அதனையும் அடுத்து Vivekananda university Kovai Pavi brothers AMKCD Gopi. 15-2. 15-3. 15-3. ஆட்ட இடைவேளை. ஆட்ட இடைவேளை நேரத்தின் போது 15-4. இதனை அடுத்து வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் ஏகேசி அவினாசி. அதனை அடுத்து AET sports club A Anthiyur SDAT Theni. அதனையும் அடுத்து Vivekananda university Kovai Pavi brothers AMKCD Gopi.
பெண்கள் பிரிவில் ஆட்ட இடைவேளை. பெண்கள் பிரிவிலே இவ்வாட்டை தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் PKR ஏ கோபி, அதனை எதிர்த்து சூர்யா நினைவு கரூர். அதனையும் தொடர்ந்து பெண்கள் பிரிவிலே SCD, அதனை எதிர்த்து சக்தி பிரதர் சி அந்தியூர். அதனைத் தொடர்ந்து பெண்கள் பிரிவிலே பாரதி திருநெல்வேலி, அதனை எதிர்த்து PKR B Gopi.
இதனை அடுத்து வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் AKC Avinashi. அருமை, அருமையான பிடி. ரைடர் அவுட். மேலும் ஒரு புள்ளி. சிவகாமி 5, உதயம் 16. இதனை அடுத்து ஆண்கள் பிரிவில் களம் காண வேண்டிய அணிகள் வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் AKC Avinashi. அதனையும் அடுத்து AET sports club A Anthiyur SDAT Theni. அதனையும் அடுத்து Vivekananda university Kovai Pavi brothers ANKCD Gopi.
வாஞ்சி குரூப்ஸ் கபடி குழு நடத்தும் 28ஆம் ஆண்டு கபடி தொடர் போட்டிக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் தென்னிந்திய அளவிலான கபடி தொடர் போட்டிக்கு மொத்தான முதல் பரிசு ரூ. 50,000, ஆண் பெண்களுக்கான கபடி தொடர் போட்டியிலே வழங்குபவர் எம் சிவபாலன் அவர்கள், ஒன்றிய செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகம், தூக்கநாயக்கன்பாளையம் வடக்கு ஒன்றியம். மற்றும் இந்த ஆடுகள அலங்காரம் அனைத்தும் உதவியும் வழங்கியுள்ள எம் சிவபாலன் அவர்கள். இணையான இரண்டாம் பரிசு ரூ. 30,028 வழங்குபவர் திரு KMP Udayakumar BCom அவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர், Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி, கள்ளிப்பட்டி. முறையான மூன்றாம் பரிசு 15,028 வழங்குபவர்கள் தெய்வ திருவாளர் காக்கு சுகுமார் அவர்கள் நினைவாக திரு KS Naveen Venkatraman, Sriram beads நடக்கால், கள்ளிப்பட்டி. நல்லதொரு நான்காம் பரிசு வழங்குபவர் 15,000 வழங்குபவர்கள் தெய்வ திரு கொண்டையம்பலத்தார் என்கிற பழனிசாமி அவர்கள் நினைவாக திரு பி ஐயாசாமி அவர்கள், தங்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் டைல்ஸ், சின்னக்காலையூர், ஒன்றிய பொறியாளர் அமைப்பு அணி அமைப்பாளர். பெண்களுக்கான முதல் பரிசு சொந்த கோப்பை வழங்குபவர்கள்
களம் ஒன்றில் கடைசி 4 நிமிட ஆட்டம்.
சொந்த கோப்பை வழங்குபவர்கள் அமரர் KV Duraisamy முன்னாள் தலைமையாசிரியர் மற்றும் அமரர் PKPR Annapoorani முன்னாள் தலைமையாசிரியர் நினைவாக திரு துரைசாமி குடும்பத்தினர் அவர்கள். தெய்வ திருவாளர் ராமசாமி துளசியம்மாள் அவர்கள் நினைவாக திரு KR Veerasamy அவர்கள், கள்ளிப்பட்டி. திரு ஆர் பழனிசாமி அவர்கள், கள்ளிப்பட்டி. இணையான இரண்டாம் பரிசு சொந்த கோப்பை வழங்குபவர்கள் திரு ஆர் சதீஷ்குமார் அவர்கள், ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரீஸ், கள்ளிப்பட்டி மற்றும் TN பாளையம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். மூன்றாம் பரிசுக்கான சொந்த கோப்பை வழங்குபவர்கள் தெய்வ திருவாளர் மெக்கானிக் பி தனபால் எம் மனோன்மணி அவர்கள் நினைவாக திரு டி சதீஷ்குமார் அவர்கள், கொண்டையம்பாளையம். நல்லதொரு நான்காம் பரிசு சொந்த கோப்பை வழங்குபவர்கள் தெய்வ திரு தங்கமயில் நினைவாக கோமா சதாசிவம் அவர்கள், திரு எஸ் சபரிகிரிநாதன் அவர்கள், கோமாதா தேயிலை படிநீரகம், சபரிநாதன் டிராவல்ஸ், கள்ளிப்பட்டி.
கடைசி 3 நிமிட ஆட்டம் களம் ஒன்றில்.
Uppilipalayam 18, Sivakami sports 9.
களம் இரண்டில் கடைசி 4 நிமிடம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 2 நிமிட ஆட்டம். இதனையும் தொடர்ந்து வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் AKC Avinashi. அதனையும் தொடர்ந்து AET sports A Anthiyur SDAT Theni. 11:20.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். நீயா நான்கா? கடைசி 3 நிமிடம். 22 வெற்றி புள்ளிகளும் அடுத்து இரண்டு அணிகளும் ஆடிக்கொண்டிருக்கின்றன. கடைசி 3 நிமிடம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி 1 நிமிட ஆட்டம்.
பெண்கள் பிரிவிலே இவ்வாட்டத்தை தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் PKR ஏ கோபி, அதனை எதிர்த்து சூர்யா நினைவு கரூர். அதனையும் தொடர்ந்து தயாரில் இருக்க வேண்டிய அணிகள் ACT Kerala, அதனை எதிர்த்து சக்தி பிரதர் சி அந்தியூர். அதனையும் தொடர்ந்து பாரதி திருநெல்வேலி PKR B Gopi ஆகிய 3 சுற்றுகளை அறிவித்து விட்டோம். அணிகள் ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் AKC Avinashi. நான் கிரவுண்டுக்கு வாங்கணும்.
மூன்றாவது
வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் AKC Avinashi.
அழகான பிடி.
ஆடுகளம் ஒன்றுக்கு வாங்கணும்.
23-22. நீயா நானா? சக்தி பிரதர்ஸ் 22.
டைம் அவுட் வாங்கிட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஏபிஆர்.
ஒரு ரைடுக்கு.
ஒரு ரைடுக்கு டைம் அவுட் வாங்கிட்டு உட்காந்துக்கிறீங்க.
வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் ஏகேசி அவனாசி. நான் ஆடுகளை ஒண்ணுக்கு வாங்கினா வேலுச்சாமி நினைவு இந்திரா நகர் ஏகேசி அவனாசி.